போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, நின்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. புலியர்கோன் சொற்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிற திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாயாவானும் சார்கதீங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்தமுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமு செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணெய் பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைகமாதோ மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண் சிவார்ப்பணம் சிவார்ப்பணம். முக்கண்ணி அம்மை உடனமர் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சிவார்ப்பணம் சிவார்ப்பணம். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் சிவார்ப்பணம். நம்மள ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து நம்முடைய வகுப்பை தொடங்கலாம். வகுப்பு சொல்லுங்க. திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. பாடப்பகுதி வந்து நமக்கு திருமந்திரம் தந்திரம் ஆறு. தலைப்பு வந்து என்னது?
சிவவேடம்.
சிவவேடம் என்ற தலைப்பு. எத்தனாவது தலைப்பு?
பன்னெண்டு.
பனிரெண்டாவது தலைப்பு சிவவேடம் என்ற தலைப்பு. இதில் எத்தனை மந்திரம் போயிருக்கு?
ஒரு மந்திரம்.
ஒரு மந்திரம் நடத்தியிருக்கிறோமா?
ஆமாம்.
ஆ, அந்த சிவவேடம்ங்கிற தலைப்பு எடுத்துட்டீங்களா எல்லாரும்? அதாவது தவ வேடம் ஞான வேடம் என வேடங்களை பகுத்துணர்த்திய நாயனார் அவை இரண்டும் சிவவேடமாதலை நன்கு நான்கு மந்திரங்களில் சொல்கிறார். அதில் முதல் மந்திரம் அருளால் அரணுக்குன்னு சொல்கிற மந்திரத்தில் சிவனது அருள் கிடைச்சி அவனுக்கு அடிமையாதலை உணரணும், அதற்கு ஏற்றபடி பழக்க வழக்கங்கள் இருக்கணும். அதுபோல் தன்னுடைய உடைமைகளையெல்லாம் உடம்பும் ஏனைய பொருட்களையெல்லாம் சிவன் உடைமையாக சொல்லணும். அப்படி நம்ம லாங்குவேஜில் சொல்கிறதா புகழுக்கும் பொருளுக்கும் என்ன செய்யக்கூடாது? ஆசைப்படக்கூடாது ஆசைப்படக்கூடாது. யான் எனது என்பது இல்லாமல் ஆணவமலம் நீங்கி நான் செய்கிறேங்கிறது இல்லாமல் யாரால் இருக்க முடியுதோ அவங்க எந்த வேடத்துக்கு போகலாம்? சிவ வேடத்துக்கு போகலாம். அதுதான் அதில் சொல்ல வந்த செய்தி. அடுத்த மந்திரத்தில் என்ன சொல்கிறான்னு பார்க்கணும். உடலில் துவங்குகின்ற மந்திரம். உடலில் என்று தொடங்குகின்ற மந்திரத்திற்கான தெளிவுரை. உடம்பில் பொருத்தப்பட்ட வேடங்கள் உயிருக்கு உரியது அல்ல, உயிருக்கு உரியது அல்ல. உடம்பு நீங்கும் போது வேடமும் அதனுடன் நீங்கி போகும்.
வேடமும் அதனோடு நீங்கி போகும். உயிருடன் உயிர் செல்லும்போது உயிர் கூடவே வேடமும் செல்லாது. உடம்பு என்பது உயிர் சிறிது காலம் தங்கியிருக்கின்ற ஓர் இடம்தான். பார்க்கலாம் என்ன எழுதுனீங்க?
உடம்பு
உயிர் சிறிது காலம் தங்கியிருக்கும் ஒரு இடம்தான் உடம்பு என்பதை ஆராய்ந்து கொள்ளாதவர் கடலில் அகப்பட்ட மரத்துண்டு, நீங்கள் அனுப்பி ரெண்டு நாள் இருக்கும் அப்படிதானே?
ஆ இருக்குங்க ஐயா.
கடலில் அகப்பட்ட மரத்துண்டு அதன் பல அலைகளால் அங்குமிங்கும் வீசப்படுவது போல பிறவியில் பட்டு பல்வேறு உடம்புகளால் அலைக்கழிக்கப்படுவார்கள். திருக்குறளில் துச்சில் இருந்த உயிர்க்கு என்று முன்னூற்றி நாற்பதாவது திருக்குறளில் உடம்பினுடைய குறையை சொல்கிறார். அங்கு வந்து சிறிது காலம் இருப்பது பொருளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடலில் அகப்பட்ட கட்டை இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, வேடம் மாத்திரமே, வேடத்தினால் மட்டும் உயிர் பிழைத்து விடும், அதாவது உயிர் உய்தல் அடையும் என்பது மயக்க நிலை என்று மயங்கி, இதெல்லாம் அழகாக இன்னைக்கு நடக்கிற மாதிரி இருக்கு பாருங்க அந்த மந்திரமும் மந்திர பொருளும். வேடம் மாத்திரமே உயிர் உய்வதற்கான வழி அல்லது பிழைத்தற்கான வழி என்று மயங்கி ஞானத்தை பெறுவதற்கான வேட்கை இல்லாமல் பதினஞ்சு வருஷமாக நம்ம இதுதான் சொல்லிட்டு இருக்கிறோம். திருமூலர் இப்படி சொல்கிறாருங்கிறதே நமக்கு தெரியாது, தெரிஞ்சால் இன்னும் நல்லா சொல்லியிருக்கலாம். ஞானத்தை பெறுவதற்கான வேட்கையும் இல்லாமல் இருப்போரை நோக்கி இது சொல்லப்பட்டுள்ளது. எனவே இத்தலைப்பில் முதல் மந்திரத்தில் சொல்லப்பட்டதோடு கூட வேடம் இருக்கணுங்கிறன்னு முடிக்கிறார். முதல் மந்திரத்தில் அருள் பெற்றிருக்கணும், அடிமையாக இருக்கணும், கடைப்பிடிக்கணும், உடல் பொருள் ஆவியை கொடுக்கணும், அதுபோல் ஆணவமலம் நீங்கி இருக்கணும், என் செயல் இல்லைன்னு சொல்லணும். அவங்க தான் வேடத்துக்குரியவங்க. இன்றைக்கு சைவத்தில் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாகவே நம்ம இதை கண்டித்து கண்டித்து சொல்கிறோம், வேடத்தில் மக்கள் தீவிரமாக இருக்கிறாங்க.
ஏன்னா அது ஈஸி.
ஆ.
ரெண்டாவது அது வந்து ஈர்ப்பையும் உண்டு பண்ணும். புற அழகு தானே, ஈர்ப்பையும் உண்டு பண்ணும். வேடத்தின் மூலமாக ஈர்க்கப்படுவாங்க. அது கடைசியில் அதை நான் அதெல்லாம் குறைச்சிட்டு எதை பாருங்கங்கிறாரு, ஞானத்தை உண்டாக்குறதுக்கான, ஞானத்தை அடையக்கான வழிகளை பாருங்கங்கிறார். ஒரு விஷயம் நல்லா புரியுது, தெரிஞ்சோ தெரியாமலோ நாமெல்லாம் சரியான பாதையில் என்ன செஞ்சிட்ருக்கோம், அது மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. எனவே முடிவுரை, உடல் உயிர்த்தன்மைகளை இந்த மந்திரம் தெளிவாக சொல்லுகிறது. உடம்பில் பொருந்திய வேடங்கள் உயிருக்கு ஆகாதுன்னு சொல்கிறார் முதல்ல இந்த மந்திரத்தில். உயிருக்கு ஆகாது. எனவே இப்படி புரிஞ்சுக்கலாம், உயிரில் ஏற்படுகிற மாற்றங்கள் உடம்பை மாற்றும்.
ம். ம்.
உடம்பில் நீங்கள் செய்கிற மாற்றங்கள் எதுவும் எதை மாற்றாது, உயிரை மாற்றாது.
உயிரை மாற்ற.
அப்படி அதுக்காக தான் அப்படி சொல்கிறார். உடம்பினுடைய நிலையாமை உணர்ந்தால், மாணிக்கவாசகர் சொல்கிறார் பாருங்க, அந்த இருந்தேன் நோய்க்கு விருந்தாகன்னு ஒரு திருவாசக வரி உண்டு. இருந்தேன் நோய்க்கு விருந்தாக அப்படிம்பார். அதுக்கு என்ன பொருள்னா, வினை என்ற நோயினால் வந்தது தான் உடம்பு. அப்போ உடம்பு ஒரு நோய், புரியுதா? உங்களுக்கு சொந்தக்காரங்க மாமா வீடு உறவினர் மாதிரி, அத்தை வீடு உறவினர் மாதிரி, எனக்கு நோய் ஒரு உறவினர் வீடாயிட்டுங்கிறார். அங்கே நான் கெஸ்ட்டாக தங்கிட்டேங்கிறார். இருந்தேன் நோய்க்கு விருந்தாக அப்படிங்கிறார். உடம்பே ஒரு நோயின் இருப்பிடம். அதனால தான் மாணிக்கவாசகர் வந்து மொய்ப்பால் நரம்பு கயிறாக ஒரு பதிகமே பாடினார். எதன் இழிவை பாடுறதுக்கு? உடம்பினுடைய இழிவை பாடுறதுக்கு ஒரு பதிகமே பாடினார் மாணிக்கவாசகர். அந்த மொய்ப்பால் நரம்பு கயிறாகங்கிற பதிகம் முழுவதும் அதற்காக எழுதப்பட்டது தான். எனவே உடம்பினுடைய இழிவு உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வேடத்தின் மேல் இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட எதில் ஆர்வம் அதிகமாக இருக்குங்கிறாரு? ஞானத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வேடத்தில் வர்ற ஆர்வத்தை விட ஞானத்தில் ஆர்வம் அதிகமாகிரும். நீங்கள் வேடத்தில் ஆர்வம் காட்டினீங்கன்னா உங்களுக்கு இது நீங்கள் வந்து அந்த நம்ம அணிஞ்சிருக்கிற மாலைகளில் கவனம் இருந்துக்கிட்டே இருக்கும். பிறகு நம்ம அணிஞ்சிருக்கிற ஆடைகளில் கவனம் இருந்துக்கிட்டே இருக்கும். தீக்கை வாங்குறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரெஸ் இருக்குது. ஆச்சாரிய அபிஷேகம் வாங்குறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரெஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் இன்னும் இருக்குது. அன்னைக்கு வாங்கின அன்னைக்கு கட்டினது தான். என்னைக்கு வாங்கின அன்னைக்கு கட்டினது எங்கள் வீட்டில் இன்னும் இருக்குது.
தீட்சை வாங்க
அதுக்குன்னு ஒரு தனி வேஷ்டி, அதுக்கு ஒரே ஒரு தடவை கட்டின ஞாபகம் இருக்குது. அதுக்குன்னு தனி ஒரு பெல்ட்டு, எல்லாமே தனியாக நாங்கள் ஆர்டர் போட்டு நாங்கள் மூணு பேரும் வாங்கினோம் மொத்தமாக. நான், தேவராஜ் ஐயாலாம் மொத்தமாக வாங்கினோம்.
நானும்.
அதுக்கு பிறகு நான் கட்டவே இல்லை.
நீங்கள் இன்னும் பீரோக்குள்ளே தான் இருக்குது. அதாவது அந்த வே நம்ம உயிர் உயிர் சரியாகுதான்னு முதல்ல பார்ப்போம். ரெண்டும் பேலன்ஸ் ஆகிற அன்னைக்கு வேடத்துக்கு போவோம். அந்த வேடத்துக்கான தகுதி உடம்புக்கு வரும்போது பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதை வந்து பெருசுப்படுத்தாமல் நம்ம பாட்டு நம்ம வேலையை செஞ்சுட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், போய்கிட்டே இருக்கோம். நீங்கள் உடம்பினுடைய நிலையாமை உணரப்படும் போது வேடத்தில் இருக்கிற கவனத்தை விட கவனம் எதில் போயிடும்? ஞானத்தை. இதுதான் விஷயம். கவனம் ஞானத்தில் போயிடும். உங்களுக்கு பணக்காரங்கிற கெட்டப்பை விட பணம் இருக்கிறது தான் முக்கியம். பணக்காரங்கிற கெட்டப்பில் இருக்கிறத விட பணத்தோடு இருக்கிறது முக்கியம். புரியுதா உங்களுக்கு? பெரிய செல்வந்தர்கள் பார்த்தீங்கன்னா பணக்காரனுங்கிற கெட்டப் இருக்கும், விலை உயர்ந்த கார் இருக்கும், விலை உயர்ந்த ட்ரெஸ் இருக்கும், விலை உயர்ந்த நகையெல்லாம் அணிஞ்சிருப்பான். ஆனால் பல கோடி ரூபா கடனில் இருப்பான். அதுமாதிரி நீங்கள் நிறைய வினையை சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன வேடத்துல இருந்து என்ன பிரயோஜனம்? அப்போ வினையை வந்து நீங்கள் ஞானத்தை அடைங்கன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஞானத்தை அடைதல் என்பதும் வினை நீக்கம்ங்கிறது என்னது தான், ஒன்று தான்.
ஒன்று
புரிஞ்சுட்டா உங்களுக்கு? பணக்காரனோட வேடத்தில் இருக்கிறத விட உண்மையிலே பணக்காரனாக இருக்கிறது தான் பெரிய விஷயம். சிலர் பணக்கார வேடத்தில் இல்லாமல் நிறைய கோ பல அவனை பார்த்தா பணக்காரன்னு தெரியாது.
தெரியாது. ஆனால்
நம்ம ஊரில் அப்படி ஜவுளி கடைக்காரர் ஒருத்தரை சொல்லுவாங்க, பார்த்தா வேலைக்கார மாதிரி இருக்கிறாரு, ஆனால் பல நூற்றுக்கணக்கான கோடிக்கு அதிபதியும்பாங்க. நம்ம ஊரில் ஒரு ஜவுளி கடைக்காரரை அப்படி சொல்லுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பணக்காரனுக்கு கெட்டப்பு ஓவராக இருக்கும். விசாரித்தோம்னா ஐம்பது கோடி நூறு கோடி கடன் இருக்கும், கடன் இருக்கும். இதே தான் இங்கேயும் நீங்கள் வேடத்தில் இருந்துக்கிட்டு வினையை சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கிறத விட ஞானத்தை அடைந்து, ஞானத்தை அடையணும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஞானத்தை அடையும் போது சரியை நீங்கள் முடிச்சிருக்கிறீங்க.
கிரியை
கிரியை சரிய கிரியை யோகம் முடிக்கும்போது நீங்கள் உங்களை அறியாமலே இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிபாதம் வந்திருக்குது.
மலபரிபாகம்
அப்போ குரு வந்திருக்கிறாரு, மும்முல நீக்கம் வந்திருக்குது, அப்போ ஞானம் வந்திருக்குதுன்னா நீங்கள் அதுக்கு யா என்ன ஆகுறீங்க? நீங்கள் என்ன வேடம் போட்டாலும் உங்களை யார் கேட்க போகிறாங்க? நீங்கள் எந்த வேடத்தில் இருந்தாலும் அதனால் சந்தோஷம்தான். தகுதி இல்லாமல் வேடம் போடாதீங்கன்னு தான் என்ன செய்கிறோம் சொல்கிறார் திருமூலர். தகுதி இல்லாமல் வேடம் போடாதீங்க என்று தான் சொல்கிறார். ஒரு குழந்தைக்கு என்ன வேடனாலும் போடலாம், மாப்பிள்ளை வேடம் போட முடியுமா ஒரு பையனுக்கு? அதற்குரிய என்ன வயது வரணும்?
வயது
வயது வரணும்ல, அந்த பக்குவம் வரணும்ல. என்ன வேடனாலும் போடலாம். அதே தான் அதை அதை இங்கு வலியுறுத்தி சொல்லுகிறார் திரு திருமூலநாயனார். அந்த மொய்ப்பால் நரம்பு கயிறாங்கிற திருக்குறளெல்லாம் எடுத்துக்கிடுங்க. ஆமாம். அடுத்து சொல்கிறாரு, வேடத்தினால மட்டுமே உயிர் மேலே வந்துடும்னு நினைக்காதீங்க, அது ஒரு மயக்க நிலை. எனவே நீங்கள் எதில் கவனத்தை செலுத்துங்கிறாரு? ஞானத்தில் கவனத்தை செலுத்துங்கள். ஏன்னா நம்ம ஏன் அதை திரும்பவும் சொன்னேன்னா, நம்ம மந்திரம் பொருள் பார்க்குறங்கிற முறையில் இந்த உரையை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணுறது இல்லை, அதுக்குள்ளே மறந்து போயிடுறோம். அதனால தான் அதை கொஞ்சம் அழுத்தமாக சொன்னேன். அடுத்த மந்திரம் நம்ம என்ன பார்க்கணும்? சிவவேடத்தில் அதே மந்திரத்துக்கு பஞ்சாக்கர தீபம் பார்க்கணும். பஞ்சாக்கர தீபம் என்ன சொல்லுதுன்னு எழுதிடுங்க. புறவேடத்தால் உயிருக்கு பெரிதும் பயனில்லை. உடம்புக்கு பயனுண்டு, உயிருக்கும் பெரிதும் பயனில்லை.
அதே கருத்து தான் அதில் வருது. அதில் துவக்கியன்னு ஒரு வார்த்தைக்கு பொருள் சொல்கிறாங்க. துவக்கிய என்பதற்கு கட்டிய, கட்டிய. அதுக்கு பிறகு அது கட்டியன்னு ஏன் வருதுன்னு தெரியல, நம்ம பொருள் பார்க்கும்போது பார்த்துக்கிடலாம். உடம்பில் உள்ள மாசு நீரால் கழுவினால் மட்டும்தான் போகும். கழுவினால் போகும், ஆனால் கழுவுவதனால் என்ன மாசு போயிடாது, உயிர் மாசு போகாதுங்கிறார். கட்டியனா உயிரில் இருக்கின்றன்னு அர்த்தம். துவக்கியனா உயிரில் இருக்கின்ற இருக்கின்ற உடம்பில் இருக்கிற மாசு கழுவுனா போயிடும், உயிரில் இருக்கிற மாசு கழுவுனா போகும். புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் தானே காணப்படும். உண்மை பேசுனா அகம் சுத்தமாகும், அகத்தையும் தண்ணியை விட்டு கழுவுறதா முடியுமா? அதே வள்ளுவர் கான்செப்ட் தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி அகத்தூய்மை வந்து அகத்தூய்மைக்கு வேடங்கள் பயன்படாதுங்கிறத சொல்ல வர்றார். அதாவது இந்த வேடம் உடையவரிடத்தில் சிவம் ஒளிர்தல் வேண்டும். அந்த வேடத்துக்கு அவர்கிட்ட தகுதி இருக்குன்னு அந்த சிவம் ஒளிர்தல் வேண்டும். சுழலும் வினைகள் முடியும் போது மலர் காம்பில் கலன்று விழுவது போல உடல் விழும். உடல் உயிர் உண்மை என்று ஓர்ந்து என்று ஒரு வரி இருக்குது அந்த மந்திரத்தில். உடல் உயிர் உண்மை என்று ஓர்ந்து, உடலில் உயிர் போல உயிரில் இறைவன் கலந்துள்ளான் என்பதை சிந்தித்து சிந்திக்க வேண்டும். அந்த சிந்தனை உள்ளவருடைய வேடம் சிவவேடம். கடலில் அதில் அந்த கட்டையெல்லாம் ஏற்கனவே வந்த செய்தி தான் வருது. மந்திரத்தை படிச்சிங்கன்னா அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். மந்திரத்தை படிங்க.
உடலில் துவக்குவே வேடம் உயிர்க்கு ஆகா. உடலுக்கு கொடுக்கப்பட்ட வேடம் உயிருக்கு ஆகாது. அந்த புற அழுக்கு அக அழுக்கெல்லாம் இதில் வரல, அப்படி தானே? இந்த இந்த உரையில் வரல, அந்த உரையில் வந்திருக்கு. உடல் கலந்தால் வேடம் உடனே கழலும். உடம்புக்கு போடப்பட்ட வேடம் என்ன செஞ்சிடும்? உடனே போயிடும். அந்த உயிர் போகும்போது இந்த வேடத்தில் இவர் இருந்தார் அப்படின்லாம் அதெல்லாம் பதிவாகாது, கழலும். உடல் உயிர் உண்மை என்றோர்ந்து கொள்வா கொள்ளாதார் கடலில் அகப்பட்ட கட்டையொத்தாரை. இந்த கடைசி ரெண்டு வரிக்கு நம்ம முதல்ல எழுதின உரை என்ன சொல்லுதுன்னா, உடம்பு கொஞ்ச நாள் இருக்கும், அதில் இருக்கக்கூடியதான் உயிர் என்று உடம்பினுடைய நிலையாமை உணர்ந்து ஒருத்தர் இந்த வேடத்தை இல்லைன்னா கடலில் சிக்கிய கட்டை மாதிரி பிறவியில் சிக்குவார்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த உரையில் பஞ்சாக்கர தீபத்தில் மூணாவது வரிக்கு மட்டும் வித்தியாசமாக பொருள் சொல்கிறாங்க. மூணாவது வரிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது உடம்பில் உயிர் கலந்தது போல உயிரில் இறைவன் கலந்தான் என்று உணர்ந்து வேடத்தில் இருங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. அது சின்ன சின்ன வித்தியாசம் உரையில் வரும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ரெண்டு உரை படிக்கிறோம். சரியா? அடுத்த மந்திரத்திற்கு போகிறோம். மயலற்று இருளற்று மாமனமற்று கயலுற்ற கண்ணியர் கையிணக்கற்று தயலற்றவரோடும் தாமோ தாமே தாமாகி செயலற்றிருப்பர் சிவவேடத்தாரே. அதற்கு பொருள் எழுதலாம். யாதும் அறியாமையும் யாதும் அறியாமையும் மயங்கி அறிதலும் நீங்கி புலன்வழி செல்லும் மனதை அடக்கி சிற்றின்ப ஆசைகளை அற்று தனக்கு முன்பு இந்த ஆசை விட்டவர்களை அடைந்து, அதாவது திருக்கூட்டத்தை பக்குவ உயர்ந்த திருக்கூட்டத்தை அடைந்துன்னு அர்த்தம். தமக்கு முன்பு இந்த மாதிரி ஆசை விட்டவர்களை அடைந்துன்னா என்ன அர்த்தம்?
திருக்குவை
அதாவது சாத்திரம் சொல்லுகின்ற திருக்கூட்டத்தை அடைந்துன்னு அர்த்தம். நம்ம சொல்கிற திருக்கூட்டம் வேறு. பெட்டி கடைக்காரங்க நாமெல்லாம், பெட்டி கடைக்காரனெல்லாம் ஒன்று சேர்ந்தால் வேஸ்ட்டு கிடையாது. பத்து ரூபா பொருளை எத்தனை ரூபாய்க்கு விற்கலாம்? பன்னிரெண்டு ரூபாய்க்கு விற்கலாம், அவ்வளோதான்.
பன்னெண்டு
அம்பானியெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா என்னது, இல்லை ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் ஆயிரத்தி ஐநூறு கோடியாக மாறும். அது ரெண்டுலேயுமே அதுலேயும் லாபம் இருக்குது, இதுலேயும் லாபம் இருக்குது. நாம் எல்லாம் பெட்டி கடைக்காரங்கெல்லாம் ஒன்று சேர்றதை விட என்றைக்கு அம்பானிகள் கூட ஒன்று சேர்றதுன்னு என்ன செய்யணும் யோசிக்கணும். அம்பானிகள்லாம் என்ன அர்த்தம்? ஞானிகளோட ஒன்று சேர்வது என்று யோசிக்கணும். தூத்துக்குடியில் அதானே சொன்னோம். ஆமாம். அதனால் அவர்களோட கலந்துருக்கணும், தன் செயல் அற்று இருக்கணும். அதுவே சிவவேடம்.
இணக்கு என்ற சொல்லுக்கு இணங்குதல் என்று பொருள். தயல் என்ற வார்த்தைக்கு பெண்ணுன்னு அர்த்தம். பெண் என்று வாங்க சிவா வாங்க. என்ன எழுதுனீங்க? அதனால்
பையன்
ஆ தயல்ங்கிறது பெண்ணுன்னு அர்த்தம். மேற்கூறிய நிலைமையெல்லாம் அடைந்தவர் எவ்வாறு தாம் இரண்டில் முன்னது, அதெல்லாம் ஒன்றும் இதில் அது அவ்வளோதான். முடிவுரை: சிவனுக்கு அடிமையாக வேண்டும், அதுவே சிவவேடம். இந்த மந்திரம் சிவவேடத்தின் பயனை சொல்லுகிறது. மந்திரத்தை படிங்க. மயலற்று, அடுத்தது மாமனம் அற்று.
இருவர்
அதை என்ன சொல்கிறாருன்னா, அறியாமையும் இருக்கக்கூடாது, மயக்கமும் இருக்கக்கூடாதுங்கிறார். அதையெல்லாம் கடக்கணும். எந்த வேடத்தில் இருக்கிறவன்?
சிவவேடம்
சித்தாந்த வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் கேவலத்தையும் கடக்கணும், கேவலத்தையும் கடக்கணும், சகலத்தையும் கடக்கணும்.
அகலம்
எங்கே போயிடணும்?
சுத்தம்
சுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு அர்த்தம். அற்று கயலற்ற கண்ணியர், அதாவது புலன்மேல் செல்லும் மனம் அடங்கி அவ அடக்கத்தாலே மகளிர் ஆசை, அந்த சிற்றின்ப ஆசைகள்லேருந்து விடுபடணும். அதை தான் அவர் கயல கயலுற்ற கண்ணியர் கையிணக்கற்று, அதாவது நிலையற்ற இன்பங்களோட தேவைகள் ஆசைகள் எல்லாத்திலிருந்து விடுபடணும். தயலற்றவரோடும் தாமே தாமாகி இந்த ஆசைகளிலிருந்து விடுபட்டவர். எந்த ஆசை? இந்த சிற்றின்ப ஆசையிலிருந்து விடுபட்டவங்க அப்படின்னு யாரெல்லாம் கேட்க முடியுமா? சிற்றின்ப ஆசையில் விடுபட்டவங்கெல்லாம் என்னுடைய யூடியூப்புக்கு ஒரு ஒரு மெசேஜ் விடுங்க பார்க்கலாம், வாட்ஸ்அப்பில் நம்பரை பாதி அப்படிலாம் சொல்ல முடியாது. அது வந்து அது அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நமக்கு தெரியும். அந்த பழக்க வழக்கங்களை பார்த்து அந்த கூட்டத்துக்குள்ளே போய் சேரணும். அதனால தான் நம்ம வந்து நம்ம கூட்டத்தை ஆரம்பிக்கும் போதே ஒழுங்காக ஆரம்பிச்சிட்டோம். ஞானம் மட்டுமே லட்சியம்னு ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நம்ம நமக்கு பேரே என்ன வச்சுட்டோம்?
ஞானமாக்கி ஞானமாக்கியாக்கணும்
அவ்வளோதான், ஞான மார்க்கிகள், அவ்வளோதான் பேர் வச்சுட்டோம். நீங்கள் ஞான மார்க்கத்தை நோக்கி போகிறவங்க நீங்கள் த நீங்கள் சொன்னாலே போதும், ஒருவே பக்கத்தில் வரமாட்டான், நீங்கள் தனியாக தான் போக வேண்டியது வரும். அதனால் அந்த மாதிரி அந்த சிற்றின்ப ஆசைகளிலிருந்து விடுபட்ட கூட்டத்துக்குள்ளே போய் நாம் சேர்ந்து கொள்ளணும். தயலற்றவரோடும் தாமே தாமாகி செயலற்றிருப்பர் சிவவேடத்தாரே. அவர்கள் தாய் ஒன்றியிருந்து தம் செயலற்றிருப்பர். என்ன செயல் கூட எல்லாம் என்ன செயல்னு சொல்லணும்?
இறைவன்
இறைவனுடைய செயல் என்று சொல்லணும் என்று சொல்லுகிறார். மந்திரத்தின் பொருள் திரும்ப பார்க்க வேண்டியதில்லை. பஞ்சாக்கர தீபம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா போதும். இந்த பஞ்சாக்கர தீபத்தில் இருக்கிற பொருள் பார்க்கலாம். செயலற்று சிவமாயிருப்பவரே சிவவேடத்தார் என்று இந்த மந்திரம் சொல்லுகிறது.
தன் செயல் என்று
பஞ்சாக்கர தீபம்.
ஆ, எத்தனாவது மந்திரம்?
தன் செயல் என்று பஞ்சாக்கரம்.
மயலற்று இருளற்று.
மயலற்று இருளர்.
மயலற்று.
பஞ்சாக்கர தீபம்
இருளற்று.
நான் வரேன், நம்ம ஊர் ஊர் பஞ்சாயத்தை பேசுகிறதுக்குள்ளே பக்கம் எங்கேயோ போயிட்டு.
மூணா.
திருநீர் சிவவேடம் இரநூத்தி தொண்ணூத்தாறு. ஆ, அதில் பொருள் எழுதிட்டீங்களா? அதற்கு மயலற்றுங்கிறது தானே?
தண்டபாணி தேசிகர் ஐயா.
ஆமாங்க ஐயா.
ஆமாம்.
ஆ, செயலற்றுக்கு சிவவேடம் என்று சொல்லிட்டோம். மயலற்று இருளற்றுங்கிறதுக்கு பொருள் சொல்லிட்டு இருக்கிறோமா?
ஆமாங்க ஐயா.
ம். ஆணவமல சேட்டை நீங்க பெற்று,
கரெக்டாக வருது.
ஆணவமல சேட்டை நீங்க பெற்று, ஆமாம்,
அவனுக்கு தகுந்த மாதிரியே வருது.
இந்த வேடத்தில் இருக்கலாம், சிவ வேடத்தில் இருக்கலாம். மயலற்று இருளற்றுன்னு சொல்லியிருந்தாலும் இருளற்று மயலற்றுன்னு பொருள் கொள்ளணுங்கிறார்.
ம்.
மனம் அறுதல் என்ற கருத்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் அறுதல்னா என்னதுன்னா, திருவடியை தவிர வேறு நினைவில்லாமல் இருத்தல். அதாவது உங்களுக்கு உயிர் விழிச்சிட்டுனா மனசுக்கு வேலையே கிடையாது, மனம் இல்லாத ஒரு நிலையும் வந்துடும். புதிய செய்தி. அதாவது நினைப்பறுதல் மட்டுமன்றி நினைப்பு அறின் மனம் என்பது ஒன்று இல்லையாம்ங்கிறார். மனம் சுத்தமாக ஒடுங்கிக்கிடும். உயிர் சுத்தமாக விழிச்சிட்டுனா எதுக்கு வேலை கிடையாது,
மனசுக்கு வேலை.
மனம் ஒடுங்கி.
மனசு ஒடுங்கிக்கிடுங்கிறது. மனசு சுத்தமாக ஒடுங்கிவிடும், ஒன்று இல்லையாம். எனவே நினைய வேண்டிய இறைவனை நினைந்து புறத்தில் சென்று பற்றாது இருக்கின்ற நிலை இங்கு சொல்லப்பட்டுகிறது. பொறி இன்பத்தில் நாட்டம் கொண்டு சிற்றின்ப வழி சென்றால் வினைகள் மிகும். கயலுற்ற கண்ணீர்னு ஏன் சொன்னாராம்? அது பிறழ்ச்சியும் பிறழ்ச்சி உடையதுன்னு சொல்றார். பெண் என்ற குறிப்பு ரெண்டாவது வரியில் வந்துட்டதுனால மூணாவது வரியில் கயல்ங்கிறதுக்கு தயல்ங்கிறதுக்கு தையல்னு பொருள் எடுக்க வேண்டாம்.
ம்.
அதாவது தயல்ங்கிறதுக்கு அம்மைன்னு பொருள் எடுத்திருக்காங்க. ஆமாம், தயல் அற்றவர்னா அம்மையை தனக்குள் வைத்திருப்பார், மறைத்து வைத்திருப்பார் தனக்குள்ள. அம்மை அவருக்குள்ள தம்முதல் குருன்னு சொல்கிறோம்ல, அதுபோல் அம்மையை தனக்குள் கொண்டவர்னு பொருள் சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக சொன்னால் இது அத்வித நிலை, இது அத்வித நிலை. இன்னும் சொல்ல போனால் சும்மா இருக்கின்ற சுகம் என்று பொருள் சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்துக்கு நாம் பொருள் சொல்லிட்டோம். அதாவது உலக நினைவும் வேண்டாம், அதாவது நினைப்பும் வேண்டாம், மயக்கமும் வேண்டாம், கேவலமும் வேண்டாம், சகலமும் வேண்டாம், சுத்தத்துக்கு போயிடணும். அவன் தான் சிவவேடத்துக்கு தகுதி உடையவன். அதானே? அடுத்தது என்ன சொன்னார்? சிற்றின்பத்தில் வந்து அவனுக்கு எது குறையணும்? கவனம் குறையணும். பிறகு இவன் யார் கூட சேரணும்னா சிற்றின்பத்தில் கவனம் இல்லாதவன் கூட சேரணும். அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு லாக் போட்டோம். பொருளை பொருளில் ஆசை விடு, புகழில் ஆசை விட்டால் உங்களுக்கு அது தானாக அங்கே தான் போய் நிற்கும்.
புகழில்
இந்த ரெண்டுமே அங்கே தான் போய் நிற்கும். பணம் வர்ற இடத்துலலாம் பிரச்சனை வரும். அதனால தான் எதை விடுங்கிறோம், பணத்தை விட்டுருங்கிறோம். பணம் வர்ற இடத்துலலாம் ஃபங்க்ஷனை நம்ம ஏன் அவசரமாக நடத்துகிறோம் தெரியுமா? பணம் மிச்சம் வந்ததுனால. ஜீரோவில் தொடங்கி ஜீரோவில் முடிச்சிட்டோம்னா நமக்கு என்ன இருக்கிறது மறந்து போயிடும்.
அந்த பணம்
பணம் இருக்கிறது மறந்தாதான் கவனம் இறைவன் மேலே வரும். இல்லைன்னா பணம் இருக்கு இருக்குன்னு நினைப்புள்ள எது மேலே இருந்துகிட்டு இருக்கோம்? பணத்து மேலே இருக்கணும். கோயிலில் பிரசாதத்தை வாங்கினோமா, அங்கேயே அடித்து தேங்காய் உடைச்சு தின்னோமா, காலி பண்ணிட்டு போனோமான்னு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம சன்னியாசிகள் மாதிரி என்ன செய்ய முடியும், வாழ முடியும். ம் அப்போது அந்த அந்த பற்றற்றவங்க கூட சேரணும். எவ்வளோ சைவத்தில் உண்மை பயணம் எங்கே இருக்குது? நாம் எதை சைவம்னு நினச்சிட்டு இருக்கோம் பாருங்கள், நினச்சி பாருங்கள் சார். திருமூலர் உண்மையான சைவம் எங்கே இருக்குன்னு காட்டுறாரு. நாம் சைவங்கிற பேரில் எங்கே இருக்கிறோம் பாருங்கள் உலகத்தில். அவங்கள கூட சேரணும். அதாவது நம்ம யார் கூட சேரணும்னா அவனுக்கு என்ன இருக்கக்கூடாது, பற்று இருக்கக்கூடாது, அவங்க கூட சேரணுங்கிறார். அவனுக்கு பேர் தான் திருக்கூட்டம். நாம் யாரை திருக்கூட்டங்கிறோம்?
பற்று
ஒரு முற்றோதல் சார்ந்த ஒருத்தரை சந்தித்தேன் கனியூர், இந்த இதுகிட்ட, கனியூர் பக்கத்தில், கனியூர்காரர் இல்லை, பஞ்சாயத்துக்களை இதை உண்டு பண்ணிடாதீங்க, கனியூர் பக்கத்தில் ஒரு ஊரில் அவர் சொல்கிறார், எங்கேயோ போயிட்டு சார் முற்றோதல், அதாவது பணம் கம்பல்சரியாக பணம் கொடுக்குற பழக்கம் வந்தாச்சு, துணி எடுத்து கொடுக்குற பழக்கம் வந்தாச்சு, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வாங்குகிற பழக்கம் வந்து வருத்தப்படுறார். அவருக்கு என்ன வருத்தம்னா, அந்த உண்மையான வேலைக்கு யார் இல்லைங்கிறார், அவர் ஆள் இல்லைங்கிறார். நான் என்ன எதை வேதனைன்னு மைக்கில் சொல்லிட்டு இருக்கிறானோ அவர் பஸ் ஸ்டாண்டில் வச்சு சொல்கிறார். இந்த பிரச்சனையெல்லாம் என்கிட்ட அரை மணி நேரம் சொல்லிவிட்டு எனக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு போகிறார் ஒரு சிவனடியார். இது இன்றைக்கி தமிழ்நாட்டு நிலவரம் இல்லை, யூனிவர்சல் ப்ராப்ளம். தமிழ்நாட்டில் எங்கள் நான் வேலை பார்க்குற ஸ்கூலில் சொல்லுவாங்க, இந்த பையன் சரியில்லைன்னா இது யூனிவர்சல் ப்ராப்ளம், எல்லா பையனும் இப்படி தான் இருப்பான், உங்கள் பையனும் இப்படி தான் இருக்கிறான் அப்படிம்பாங்க. இது யூனிவர்சல் ப்ராப்ளம், இது தமிழ்நாடு முழுவதும் வந்துட்டு.
ஆமாங்க. ஒரு இடத்துல
ஆமாம், ஆ ஆமாம், யூனிவர்சல் ப்ராப்ளம் அப்படிம்பாங்க. அது மாதிரி இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இது வந்துட்டு. திருமூலர் உண்மையான சைவம்னு சொல்கிறத பார்த்தா நமக்கு எவ்வளோ பயமாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க? நீ யாரு கூட சேர்றியோ அவனுக்கே என்ன இருக்கக்கூடாதுங்கிறாரு, பற்று இருக்கக்கூடாது, பற்று இருக்கக்கூடாது. அவங்க கூட சேர்ந்துக்க, சேர்ந்து நீ வந்து செயலற்று இரு. அப்படி இருக்கிறதா இருந்தால் எந்த வேடத்துக்கு வா, இல்லைன்னா வேண்டாம், பேசாமல் எனது வெள்ளையும் வெள்ளையுமா போயிட்டே இரு அப்படின்னு முடிச்சிட்டாரு. என்று இது திருமந்திர பகுதியை நிறைவு செய்யும். திருமூலர் திருவடிகள் போற்றி. சிவாய நம.